Hello friends, welcome to Crypto Nanban channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எஸ்பிஓ அப்படிங்கிற ஜாபை பற்றினா ஃபுல் டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீடியோ பார்த்து சம்பாதிக்க முடியுமா, உண்மையாக பொய்யா, சேரலாமா வேணாமா, தெளிவான விளக்கத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஆன்லைன் ஜாப்பு. ஸோ அதை தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நானும் இப்போ ரீசெண்டாக எனக்கு இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடிலேருந்து தெரியும், அதுக்கு முன்னாடி இருந்து எனக்கு தெரியாது. சரிங்களா? இது நல்ல ஜாப்பாக, இதில் சேரலாமா, இதில் சேர்ந்தோம்னா நமக்கு நல்லா இன்கம் வருதா வரலையா அப்படிங்கிறது எல்லாத்தையும் பார்ப்போம். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கனாக்கா school of business organisation அப்படிங்கிறது தான் இந்த எஸ்பிஓவோட விரிவாக்கம். இது வந்து ஒரு ஆன்லைன் ஜாப். சரிங்களா? இது பார்த்திங்கன்னா ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு இன்ச் பை இன்ச் வந்து நான் இதில் சொல்லியிருக்கேன். யாரும் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். சரிங்களா? நடுவில் ஸ்கிப் பண்ணிட்டு அப்புறம் புரியலை அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்துருக்கேன். இது வந்து எப்படி சொல்லிட்டு இருந்தேன்னா ஸ்லைடாக வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன், உங்களுக்கு தெளிவாக புரியும். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் ஃபஸ்ட்டு ரீசன் ஃபார் ஜாயினிங் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். இந்த ஜாபில் ஏன், எதுக்காக ஒரு வேளை நீங்கள் ஜாயினுன்னு ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எதுக்காக இதில் சேரணும், ஏன் இது சேர்றதுனால என்ன நன்மை, ஸோ இதில் உங்களுக்கு என்ன லாபம் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? யாராக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, நம்ம மனுஷங்களாக பிறந்த எல்லாருமே வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு லாபம் இருந்தால் தான் ஒரு வேலையை செய்வோம். சரியா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இதில் பணம் வரணும். நம்ம ஆன்லைன் ஜாப்னால என்ன நினைப்போம், பணம் வரணும், அது கொஞ்சம் நிறையா வந்தால் நல்லது அப்படின்னு நினைப்போம். அல்ல நிறைய கூட ஆசைப்படுறதில்ல, மீடியமாக வந்தால் ஓகே அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய ஆன்லைன் ஜாப் இருக்குது, நிறையா வந்து யூடியூப் சேனல்லாம் தான் ரன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் எல்லா யூடியூப் சேனலும் வந்து பார்த்திங்கனாக்கா ரெஃபர் பண்ணி அவங்க சம்பாதிக்கிறாங்களே தவிர அவங்கள நம்பி வர சப்ஸ்கிரைபருக்கு வந்து ஒன்றும் உருப்பிட்ட மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. ஏன்னா நானே நிறைய வந்து அதுமாரி சேனலை ஃபாலோ பண்ணி பண்ணுவேன். பட் ஆனால் நமக்கு எதுவும் வராது. ஆனால் அவங்க வந்து ப்ரூஃப் ப்ரூஃபாக போடுவாங்க, அவங்களோட சொந்த அக்கௌண்ட்லேருந்தே இவ்வளோ பணம் வந்திருக்கு அப்படின்னு போடுவாங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரெஃபரலில் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெறுத்து போச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நான் நிறைய சர்ச் பண்ணிகிட்டே இருப்பேன், என்ன இதில் வந்து எப்படி சம்பாதிக்கலாம் ஆன்லைன் ஜாப் அப்படிங்கிறது. பேசிக்காக எல்லோரும் நினைக்கிறது வந்து வேலைக்கு போயிட்டே இருந்தாலுமே ஒரு உமன்ஸோ ஒரு ஹவுஸ் ஒய்ஃபோ இல்லை ஸ்டூடெண்ட்டோ இல்லை வந்து வேலைக்கு போகிற யாராக இருந்தாலும் சைடு இன்கம்மாக ஏதோ ஒன்று வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. சரிங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஸ்டூடெண்டாக இருந்தால் காலேஜ் ஃபீஸ் கட்ட உதவும், ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் குடும்ப செலவை வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்படுத்துறதுக்கு உதவும். இதுமாதிரி நிறைய விஷயம் இருக்குது. சரிங்களா? அட்லீஸ்ட் ஒரு ஜென்ஸ் வந்து கடன் வாங்கியிருக்காங்க, அதுக்கு வட்டி கடை கட்டவாவது ஒரு பணம் வேணும் அப்படின்னா நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணி வர வர அமௌண்ட் வந்து இன்ட்ரெஸ்ட்டாவது கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் நிறைய பேர் யோசிப்பாங்க. இதுதான் வந்து side income of online job. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கம்பெனியை பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்த கம்பெனி ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இருக்குது. சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கம்பெனி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நானும் செக் பண்ணி பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்தே இது ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரிங்களா? இது மந்த்லி மந்த்லி வந்து சேலரி கொடுத்துட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? மந்த்லி மந்த்லி சேலரி மாதிரி கொடுத்துட்றாங்க. இதில் வந்து அதுதான் ஒரு பெரிய விஷயம், நல்ல விஷயம். கரெக்டாக வேறு கொடுத்துட்றாங்க. சரிங்களா?
நடுவில் ஒரு ரெண்டு மாதம் மட்டும் இது கரெக்டாக கொடுக்கல. அது ஏங்கிறதையும் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா அந்த வீடியோ வாட்ச் பண்ணி தான் இதில் வந்து ஏர்ன் பண்ண முடியும். ஒரு அஞ்சு வீடியோ கொடுப்பாங்க ஒரு நாளைக்கு. அந்த அஞ்சு வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர்னிங்ஸ் வந்துடும். அந்த வீடியோ வந்து இந்த ரெண்டு மாதம் வந்து வெப்சைட் வந்து டெவலப் பண்ணிகிட்டு இருந்தனால யாருக்குமே கொடுக்கல. அதனால் பேமெண்ட் நிறுத்தி வச்சுருந்தாங்க. அதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த கம்பெனியில் இருக்கவங்க பழைய பேமெண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த நடுவில் ரெண்டு மாதம் ஒர்க் பண்ணாமல் அதுக்கு முன்னாடியே ஒர்க் பண்ணி வச்சுருப்பாங்க ஒரு பேமெண்ட், சரிங்களா? எல்லா யூசர்ஸும் வந்து ஒர்க் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த இதை பேமெண்ட்டையும் வந்து கொடுத்துட்டாங்க. அதுதான் இதில் இருக்க ஒரு நல்ல விஷயம். நல்ல கம்பெனின்னு பேர் வாங்கினதுக்கு பேரே இது காரணமே அதனால தான், சரிங்களா? ஏன்னா பழைய பேமெண்ட்லாம் இப்போ ஒரு கம்பெனி வந்து நடுவில் ரெண்டு மாதம் மூணு மாதம் கேப் விட்டாங்க அப்படின்னா திருப்பி கொடுக்க மாட்டாங்க. கொடுக்காம திருப்பி ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிப்பாங்க. ஆனால் இதில் அப்படி இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பழைய பேமெண்ட்டும் சேர்த்து முப்பதாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம் அப்படிங்கிற அமௌண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அசால்ட்டாக எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு திருப்பி ரன் பண்ணிகிட்ருக்காங்க. அதுதான் பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாகவே இருக்குது. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து நடந்துகிட்ருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அஞ்சு வருஷமாக இதை ரன் பண்ணிகிட்ருக்காங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அடுத்து வந்து இது அப்போனா இது ரெஃபர் பண்ணுறது இருக்குமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. ரெஃபர் கிடையவே கிடையாது. ரெஃபர் இருக்குது தான், சரிங்களா? இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், இருக்குது. ஆனால் அது வந்து இந்த அவசியம் இல்லை. நீங்கள் ரெஃபர் பண்ணால் தான் உங்களுக்கு பேமெண்ட் இவ்வளோ வரும், அதிகமாக வரும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ரெஃபர் பண்ணாமலே உங்களுக்கு டீசெண்டான ப்ராஃபிட் கண்டிப்பாக வரும். மாதம் மாதம் மினிமம் நாலாயிரத்துலேருந்து வரும், சரிங்களா? அது என்ன பிளான் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு இன்வெஸ்ட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணி தான் ஆகணும். இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும் தான் நமக்கு காசு வரும். எதுவுமே வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணாமல் கிடைக்கும் அப்படின்னு நினச்சா அது தப்பு. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப கம்மி தான். அட்லீஸ்ட் ஒரு சிறிய அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணால் தான் ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். அது எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் பின்னாடி சொல்கிறேன், சரிங்களா? ஹெட் ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு கம்பெனி தான் இது. திருவண்ணாமலையில் இருக்குது. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலே வரும், நேரில் கூட போய் பாருங்கள், சரிங்களா? நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செக் பண்ணிட்டேன். நான் எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டேன், சரிங்களா? எல்லாம் மேக்ஸிமம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு செக் பண்ணிட்டு தான் இது உங்கள்கிட்ட சொ இந்த டீட்டெயிலெல்லாம் சொல்கிறேன், சரிங்களா? மேக்ஸிமம் என்னால் முடிஞ்ச நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் அளவுக்கு என்னால் எஃபர்ட் போட்டு என்னென்னலாம் டீட்டெயில் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க முடிஞ்சு அதுக்கப்புறம் இந்த வீடியோ போடுறேன். அதனால் வந்து இது வந்து என்னால் ninety nine point nine percentage வந்து நான் வெரிஃபை பண்ணி தான் இந்த டீட்டெயிலாம் கொடுக்குறேன். ஸோ கவலைப்படாதீங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேவையானது என்னென்ன தேவை, இப்போ நான் இதில் வந்து ஜாயின் பண்ணணும்னா என்னென்ன தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மெயில் ஐடி, ஒரு ஃபோன் நம்பர், மொபைல் நம்பர்னு கொடுத்துருக்கேன். அது மொபைல் நம்பர் கிடையாது, இது வந்து வெறும் மொபைல், சரிங்களா? சரிங்களா? ஒரு மெயில் ஐடி, ஒரு ஃபோன் நம்பர், ஒரு மொபைல் இருந்தால் போதும். இதில் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து இதில் என் எத்தனை பிளான் இருக்குது, நான் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் டவுட் வரும். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு அது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளான் இருக்குது. ஒன்று வந்து பேசிக் பிளான், சரிங்களா? இது வந்து பேசிக் பிளான், இன்னொன்று வந்து ப்ரீமியம் பிளான் அப்படின்னு ரெண்டே ரெண்டு பிளான் மட்டும் தான் இருக்குது. இது இப்போதைக்கு இருக்குது. முன்னாடி வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா பின்னாடி வந்து இது மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் முன்னாடியே ஜாயின் பண்ணுறது நல்லது. அது என்னென்ன பிளான் அப்படின்னு சொல்லிட்டு நான் பின்னாடி சொல்கிறேன் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த பேசிக் பிளான். சரிங்களா? பேசிக் பிளான்னா இதுதான். பேசிக் பிளானுக்கு வந்து நீங்கள் ரெண்டாயிரரூவா கட்டி சேர்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? ரெண்டாயிரம் தான் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு மந்த்லி சேல்ரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா தௌசண்ட். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மந்த்லி மந்த்லி சேல்ரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டாயிரரூவா பிளானில் மாதம் மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்துடும். இது வந்து லைஃப் லாங்காக ஒர்க் ஆகும், நடுவில் வந்து ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இது மாதிரி பிளான் வச்சு தான் ரன் பண்ணிட்டு வராங்க. இது வந்து நியூ பிளான் தான். அதுக்கு முன்னாடி வந்து வேறு ஒரு பிளான் இருந்துச்சு. இப்போ வந்து இந்த ரெண்டு மாதம் வந்து கழிச்சு இப்போ எல்லாமே நியூ பிளானு நியூ மெத்தடில் நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நிறைய விஷயம் நல்லாயிருக்கு. சரிங்களா? சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரீ பிளான், அதாவது இந்த வந்து பேசிக் பிளானில் வந்து மொத்தம் மூணு சில்வர், கோல்டு, டைமண்ட்னு இருக்குது. சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், சில்வர், கோல்டு, டைமண்ட். சரிங்களா? இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ரெண்டாயிரரூவா கொடுத்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதம் மாதம் ஆயிரத்தி ஐநூறு. சரிங்களா? மாதம் மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூவா சேலரி வந்துடும். டெய்லியும் வந்து ஒரு அஞ்சு வீடியோ பார்க்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது அந்த அஞ்சு வீடியோ பார்க்க. அந்த அஞ்சு வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோக்கு பத்து ரூபா. ஸோ ஆக மொத்தம் வந்து ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா வந்துடும். அப்போ முப்பது நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்துடும். சரிங்களா? இதுதான் வந்து மந்த்லி ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து வந்துடும். அடுத்து வந்து கோல்டு, இது வந்து எப்படி போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோல்டில் நீங்கள் போகணும் அப்படின்னா நீங்கள் ஒரு அஞ்சு பேரை ரெஃபர் பண்ணணும். சரிங்களா? என்னடா ரெஃபர் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு இப்போ ரெஃபர்ஸ் பற்றி பேசுகிறீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஸோ ரெஃபர் கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நீங்கள் ரெண்டாயிரரூவா தான் கொடுக்குறீங்க. சரிங்களா? ரெண்டாயிரரூவா தான் கட்டி ஜாயின் பண்ணுறீங்க. உங்களுக்கு மாதம் மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? அப்போது வந்து உங்களுக்கு ரெண்டு மாதத்துலேயே மூவாயிரரூவா வந்துடும். அப்போ ரெண்டாயிரரூவா கட்டி ரெண்டு மாதத்துலேயே மூவாயிரம் எடுத்துருவீங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு நீங்கள் கட்டுற அமௌண்ட்டுக்கு டீசெண்டான இல்லை நல்ல ஒரு ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்னும் எனக்கு பத்தாது, நான் வந்து இந்த பிளான் போட்டு ஜாயின் பண்ணிக்கிறேன், எனக்கு அந்த சேலரி பத்தாது, இன்னும் அதிகமாக வேணும் அப்படின்னா ஸோ ஒரு அஞ்சு பேரை ரெஃபர் பண்ணணும். நீங்கள் எந்த பிளான் வேணாலும் அவங்கள ரெஃபர் பண்ணிக்கலாம். அஞ்சு பேரை ரெஃபர் பண்ணிங்கன்னா மாதம் மாதம் உங்களுக்கு ஆறாயிரரூவா வந்து சேலரியாக கிடைக்கும். சரி, பார்த்தீங்கன்னா தெரியும், ஆறாயிரரூவா சேலரி கிடைக்கும். அஞ்சு பேரை டேரெக்டாக ரெஃபரல் பண்ணணும். சரிங்களா? ஒரு நாளைக்கு வந்து அஞ்சு வீடியோ தான். ஆனால் நீங்கள் அந் இதில் வந்து பத்து ரூபா கொடுத்தாங்க, இங்கே வந்து ஒரு வீடியோக்கு இருபத்தஞ்சி ரூபா கொடுக்குறாங்க. ஸோ அதேமாதிரி வந்து ஆர்டிக்கல், ஆர்டிக்கல்னால் ஒரு நியூஸ் மாதிரி படிக்கிற மாதிரி இருக்கும். அது ஒரு பதினஞ்சு ஆர்டிக்கல், அது ஒரு ஆர்டிக்கலுக்கு அஞ்சு ரூபா கொடுப்பாங்க. ஸோ இது ரெண்டு ப்ராசஸையும் நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா இதுக்கு ஒரு பத்து டு இருபது நிமிஷம் தான் ஆகும். இதை கொடுத்துட்டு முடிச்சிட்டிங்கன்னா டெய்லியும் இதை பார்க்குற மாதிரி இருக்கும். பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரம் வந்து உங்கள் சம்பளம் கிரெடிட் ஆகிடும். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து டைமண்ட்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டேரக்ட் ரெஃபரலாக பண்ணணும். இங்கே அஞ்சு சொன்னேன், இங்கே பதினஞ்சு டேரக்ட் ரெஃபரல் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த பதிமூணாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற அந்த சேலரி கிடைக்கும். சரிங்களா? இது இதோட நிற்க போகிறதில்ல, இதுக்கு பின்னாடி இன்னும் சேலரி இருக்குது. சரிங்களா? நீங்கள் முப்பது பேரை ரெஃபர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதம் மாதம் எவ்வளோ வரும், இது இல்லாமல் இந்த பதிமூணாயிரத்தி ஐநூறு இல்லாமல் உங்களுக்கு மாதம் மாதம் அது தனியாக ஒரு சேலரி கொடுத்துருக்காங்க, அதையும் சொல்கிறேன்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பீனியன் சர்வே. இது வந்து மூணு சர்வே கொடுத்துருப்பாங்க. ஒன்று வீடியோ வாட்ச் பண்ணுறது, இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா ஆர்டிக்கல் ரீட் பண்ணுறது, இது இதுவும் இதுலேருந்து வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஒன்று இந்த டைமண்டில் ஒப்பீனியன் சர்வே, அதாவது இந்த எஸ்பிஓ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதுமாதிரி கேள்விகள் வரும். அது மட்டும் நீங்கள் பார்த்து அதுக்கு வந்து இது பண்ணிக்கணும். அது ஒரு பத்து கேள்வி வரும், அவ்வளோதான். சரிங்களா? இதுதான் வந்து பேசிக் பிளான். அடுத்தது ப்ரீமியம் பார்ப்போம். ப்ரீமியம்லும் அதே மாதிரி தான். ப்ரீமியம் பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா தான். சரிங்களா? இன்னொன்று சொல்ல மறந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், பேசிக்கில் நீங்கள் யாராவது ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ரெஃபருக்கு இரநூறுவா கிடைக்கும். அதே மாதிரி இங்கே ப்ரீமியம் இதில் வந்து யாராவது ஜா ஜாயின் பண்ணி விட்டீங்க அப்படின்னா ஐநூறுரூவா உங்க உங்களுக்கு ஆட் ஆகும். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் அவங்க சம்பாதிக்கிற அந்த அமௌண்ட்லேருந்து உங்களுக்கு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆகிட்டே இருக்கும் மந்த்லி மந்த்லி. அதுவும் வந்து பின்னாடி சொல்கிறேன். சரிங்களா? இப்போதைக்கு இது மட்டும் பாருங்கள். ஏன்னா ஃபுல்லாக உங்கள்கிட்ட ஒரே நாளில் சொன்னோம்னா உங்களுக்கு புரியாமல் போக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் இன் ஏர்னிங்ஸ் பண்ணுற வழி ஏகப்பட்டது இருக்குது. இது மெயினான வழி. மெயினான வழிக்கு உங்களுக்கு இவ்வளோ சம்பளம் கிடச்சிரும் கண்டிப்பாக. அது இல்லாமல் நீங்கள் பண்ணுறதுக்கு எல்லாமே எக்ஸ்ட்ரா சேலரி. ஸோ இதில் வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா பேசிக்காக நீங்கள் எதையும் ரெஃபரலுமே பண்ணல, மாதம் மாதம் உங்களுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னாக்கா இந்த நாலாயிரத்தி ஐநூறு. சரிங்களா? இந்த நாலாயிரத்தி ஐ இந்த நாலாயிரத்தி ஐம்பதுங்கிற பிளான், சரி, அதாவது ஆறாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிறத இன்வெஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா இங்கே நாலாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிறது மாதம் மாதம் உங்களுக்கு கிரெடிட் ஆகிடும். சரிங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ரீமியம் பிளான். நாலாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிறது நீங்கள் ரெண்டு மாதத்துலேயே எட்டாயிரம் வந்துடும். சரிங்களா? எட் எட்டாயிரம் வருது அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் கட்டுறதே வந்து ஆறாயிரத்தி ஐநூறு தான். எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் ரெண்டு மாதத்துலேயே சம்பாரிச்சிட்டு போயிடலாம். ஸோ இது வந்து ரொம்ப பெஸ்ட்டான ஆஃபர், ரெஃபரல் பண்ணாமலே. இதே அஞ்சு ரெஃபர் பண்ணிங்கன்னா மாதம் மாதம் எட்டாயிரத்தி இரநூத்தம்பது, பதினஞ்சு ரெஃபர் பண்ணிட்டீங்க அப்படின்னா பதினெட்டாயிரம் மாதம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இவ்வளோ சேலரி தராங்க. இதை வந்து பார்த்துக்குங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமாக சொல்ல வேண்டியது வந்து இன்னொன்று, உங்களுக்கு போனஸும் இருக்குது. நீங்கள் வந்து இந்த ரெண்டாயிரம் பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு போனஸாக ஐநூறுரூவா தருவாங்க. இந்த ஆறாயிரத்தி ஐநூறுரூவாவில் சே சேர்ந்தீங்கன்னா அந்த போனஸ் வந்து இந்த ஆயிரரூவா தருவாங்க. இதை நீங்கள் எப்போ வேணாலும் வித்ட்ரா பண்ணிக்கலாம். அது இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சேலரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த சேலரி வந்து மந்த்லி மந்த்லி உங்களுக்கு வந்து க்ரெடிட் ஆகிற மாதிரி பண்ணுறாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டான ஒரு ஆன்லைன் ஜாப்பு. இது வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்கன்னு என்ன கேட்டால் சொல்லுவேன். ஏன்ப்பா இவ்வளோ பேசுகிறேன், நீ ஆல்ரெடி நீ ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பீங்க. ஸோ நான் இன்னும் ஜாயின் பண்ணலை, இனிமேல் தான் பண்ண போகிறேன். இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் வந்து நான் ஜாயின் பண்ணிவிடுவேன். யாராவது ஜாயின் பண்ணுற விருப்பம் இருந்தால் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் சொல்லுங்கள், நான் வந்து அதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். சரிங்களா? இதில் வந்து இது இல்லாமல் இன்னொரு இன்கம் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா டீம் லீடர் இன்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதில் வந்து பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்குது பாருங்கள், உங்களுக்கு தெரியும் பார்த்தா. இது வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக முப்பது பேரை ரெஃபர் பண்ணிட்டீங்கன்னா monthly monthly fifty thousand fifteen thousand வரும். சரிங்களா? ஹண்ட்ரட் பேர்னால் ஐம்பதாயிரம், நூறு நூறு பேருக்கு மேலே சேர்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு லட்ச ரூபா மந்த்லி வரும். சரிங்களா? இதே வந்து நூறு டேரக்ட் ரெஃபரல், அப்புறம் வந்து டீம் க்ரோத்துன்னு இருக்குது. ஸோ நீங்கள் சேர்த்து வர்றவங்க திருப்பி இன்னும் நிறைய பேரை சேர்த்து விட்டாங்கன்னா அவங்க ஒரு பன்னெண்டாயிரம் பேர் டீம் க்ரோத் இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து மாதம் ரெண்டு லட்ச ரூபா இதில் வந்து இன்கம் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வர்ற அந்த இன்கம் இல்லாத இது தனி இன்கம், சரிங்களா? ஆக மொத்தம் வந்து நீங்கள் ஒரு மினிமம் ஒரு முப்பது பேரை டேரெக்டாக வந்து ஜாயின் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிஃப்டீன் ப்ளஸ் அது ஒரு தேர்ட்டீன், ஆக மொத்தம் வந்துன்னா ஒரு இருபத்தெட்டு ரூபா உங்களுக்கு கையில் மாதம் மாதம் வரும், சரிங்களா? ஸோ யாரும் இதை மிஸ் பண்ணிடாதீங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஏதாவது மெசேஜ் பண்ணணும் அப்படின்னா நான் வாட்ஸ்அப் நம்பரும் கீழே கொடுக்குறேன், அதில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். கமெண்ட்லேயே வந்து என்கிட்ட கேட்டுக்குங்க டவுட் இருந்தால். Okay friends, thank you, bye.